Hello friends, welcome to Nids family. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் லாஸ்ட்டாக வீடியோ போட்டு இப்போ 1 மந்த்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. காரணம் என்னென்னா நிறைய ஃபங்க்ஷன் இருந்தது. ஃபங்க்ஷன் போனதுனால கொஞ்சம் உடம்பு சரியில்லாமலும் போயிடுச்சு. இனி கண்டினியூஸாக வீடியோ வரும். நீங்கள் என்னுடைய வீடியோ பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுறதும் இல்லாமல் சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சப்பாத்திக்கு ஒரு சைடிஷ்ஷாக ஒரு குருமா தான் பார்க்க போகிறோம். பட்டாணி குருமா. இந்த குருமா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை வச்சிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. குழந்தைகளுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லை, 10 சப்பாத்தி இந்த குருமா வச்சு சாப்பிட்டாலும் பத்தாது. அந்த அளவு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி பண்ணலான்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். தேங்காய் விழுது ஒன்று அரைச்சி வச்சுக்கலாம். அரை ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 3 சில்லு தேங்காய் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது தனியாக வச்சுருவோம். நான் 2 கப்பு பட்டாணி வந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுவும் நல்லா ஊறிடுச்சு. இதை எடுத்து இப்போ தனியாக வச்சுக்கலாம். குருமாவை வந்து நம்ம குக்கர்லேயே பண்ணி முடிச்சிருவோம். குக்கரில் வந்து 3 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கிறேன். இது கூட 3 கிராம்பு, ஒரு சிறிய பட்டை, கூடவே வந்து கருவேப்பிலை, வரமிளகா, ஒரு வரமிளகா ஒரு பச்சை மிளகா போட்டுடலாம். ஒரு கப் அளவுக்கு வந்து வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து வணக்கி விட்டுருவோம். வெங்காயம் வந்து கருகிடக்கூடாது. ஒரு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்குனா போதும். இப்போ ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். நம்ம ஸ்பூன் வைக்கிறதுக்கு வந்து ஸ்பூன் ரெஸ்ட்டு அந்த மாதிரி ஆன்லைனில் இருக்குது. அதை வாங்காமல் நம்ம வீட்டில் இருக்க ஒரு சின்ன தட்டை எடுத்து இந்த மாதிரி வச்சு அதில் கூட நம்ம வந்து கரண்டியை வச்சுக்கலாம். நான் இப்படி தான் வந்து வைப்பேன். ஸ்பூன் ரெஸ்ட்லாம் நான் வாங்கலை. கொஞ்சம் மூடி வச்சு வதக்கினோம்னா சீக்கிரம் வதங்கிரும். இப்போ நம்ம தக்காளி போட்டுடலாம். நான் 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி வந்து பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை நான் சேர்த்து வணக்கிடலாம். இப்போ வர தக்காளியெல்லாம் நல்லா பழுத்த மாதிரி இருக்குது, ஆனால் வேகவே மாட்டேங்குது. ரொம்ப லேட் ஆகுது வேகிறதுக்கு. தக்காளி வேகட்டும், நம்ம பட்டாணியை போய் அலசிட்டு வந்துடலாம். நான் பட்டாணியை அலசிட்டு வந்துட்டேன். தக்காளி இன்னும் கொஞ்சம் மசிய வேண்டியது இருக்குது. எப்பயுமே தக்காளி வந்து நல்லா மசிஞ்சால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சு அதை வணக்கி விட்டுருவோம்.
இப்போ வந்து தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுருவோம். சில பேர் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து வெங்காயம் வதங்கினோடனே போடுவாங்க. அப்படி போட்டோம்னா அடியில் பூரா ஒட்டிக்கிடும். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் போட்டோம்னா நமக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அடியில் வந்து போய் நிற்காது. இப்போ மசாலா ஐட்டங்களை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், 3 ஸ்பூன் மல்லித்தூள். மல்லித்தூள் இல்லைன்னா நீங்கள் மிளகாய்த்தூள், வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம். குழம்பு பொடின்னு சொல்லுவாங்களே, அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச பட்டாணியை சேர்த்துருவோம். சேர்த்து விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். கிளறி விட்டதுக்கப்புறம் நான் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டுட்டு ஒரு 4 கிளாஸ் வாட்ரு ஊற்றினதுக்கப்புறம் உப்பை வந்து நம்ம சரி பார்த்துருவோம். உப்பு அதிகமாக போட்டுறாதீங்க, அதுக்கப்புறம் கூட உப்பு போட்டுக்கலாம் சரி பார்த்துட்டு. இந்தளவு தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். எனக்கு உப்பு நல்லா கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம குக்கரை வந்து மூடி ஒரு 10 விசில் விட்டுறலாம். உங்கள் பட்டாணியை பொறுத்து 10 அல்லது 12 விசில் கூட விடலாம். விசில் வரட்டும். நம்ம இங்கிட்டு உள்ள க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் பார்த்துருவோம். அது கிடக்கிற பாத்திரங்கள்லாம் எடுத்து நம்ம கழுவி வச்சுருவோம். இப்போ பாருங்கள், ஸ்டீம் வந்துருச்சு. நம்ம வெயிட் போட்டுருவோம். ஸ்டீம் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் நமக்கு எந்த அளவு வெந்திருக்குன்னு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த அளவு தான் தண்ணி வைக்கணும். ரொம்ப தண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அரைச்ச விழுதை வந்து இதில் தேங்காய் விழுதை வந்து இதில் ஊற்றிடுவோம். தேங்காய் விழுதை ஊற்றி அந்த ஜாரில் உள்ளதை கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிடலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். எந்த குருமானாலும் சரி, எந்த குழம்புனாலும் சரி, தேங்காய் போடுற மாதிரி இருந்துச்சா லாஸ்ட்டாக போட்டு ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விட்டு இறக்கிருங்க. ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. அதே சமயத்தில் வந்து முதலே வந்து தேங்காய் போட்டு விசில் விடுறதெல்லாம் செய்யக்கூடாது. அது குழம்பு வந்து டேஸ்ட்டாக வராது. நான் ஒரு 5 மினிட்ஸ் வந்து மூடி வச்சு கொதிக்க விட போகிறேன். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், குருமா எப்படி வந்திருக்குன்னு. நல்லா கிரேவியாட்டம் வந்துருச்சு. இந்தளவு இருந்தால் போதும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவிடலாம். அவ்வளோதான், குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ குருமாவை தனியாக இறக்கி வச்சுருவோம். குருமாவை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா? நம்ம சப்பாத்தி சுட ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ சப்பாத்தியை போட்டு எடுத்துருவோம். சப்பாத்தி மேலே ஆயிலெலாம் தடவ மாட்டேன், அப்படியே சுட்டு எடுத்துருவேன். சப்பாத்தி பாருங்கள், நல்லா உப்பலாக வருது. இந்த பட்டாணி குருமா அந்த சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப ஈஸி இந்த குருமா. அவ்வளோதான், நம்ம 2 சப்பாத்தியை சுட்டாச்சு. இப்போ குருமா போட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பட்டாணி குருமா பாருங்கள், சூப்பராக வந்திருக்குது. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குருமாவை கொஞ்சம் ஆற விட்டு சாப்பிட்ருக்கலாம், தொடக்கூட முடியல, அந்தளவு கொதிக்குது. சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.